அனைவருக்கும் வணக்கம். ஒரு வழக்கறிஞருக்கு டெல்லி உயர்நீதிமன்றத்தினுடைய நீதி அரசர் அவர்கள் 1.25 லட்சம் அபராதம் விதிச்சிருக்கிறாரு. வாங்க, அது முழு விவரம் என்னன்னு பார்த்துருவோம். ரியல் எஸ்டேட் மோசடி வழக்கில் தவறான அறிவிப்பு மற்றும் தவறான உத்தரவுகளை வழங்கியதற்காக பல மனுக்களை தாக்கல் செய்த வழக்கறிஞருக்கு டெல்லி உயர்நீதிமன்றம் 1.25 லட்சம் அபராதம் விதித்தது. மாண்புமிகு நீதி அரசர்களின் புதிய தீர்ப்புகள் 02-07-2025 அன்று வழங்கப்பட்ட ஒரு உத்தரவு. மனுதாரர் தவறாக வழிநடத்தும் நோக்கத்துடன் பதிவுக்கு முரணான தவறான அறிவிப்புகளை செய்துள்ளதாகவும் நீதிமன்றத்தின் செயல்முறையை மீறுவதற்கு எந்த பயமும் காட்டவில்லை என்று நீதிமன்றம் கூறியது. ரியல் எஸ்டேட் மோசடி தொடர்பாக அமலாக்க இயக்குநரகம் நடவடிக்கை எடுக்க கோரி வழக்கறிஞர் ஒருவர் தாக்கல் செய்த 5 ரிட் மனுக்களை டெல்லி உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது. மனுதாரர் தவறான அறிவிப்புகளை செய்ததாகவும் முந்தைய நடவடிக்கைகளின் நிலுவைத்தன்மை மறைத்ததாகவும் முந்தைய நீதிமன்ற உத்தரவுகளை தவறாக பிரதிநிதித்துவப்படுத்தியதாகவும் நீதிமன்றம் கண்டறிந்தது. செயல்முறையை தவறாக பயன்படுத்தியதற்காக மனுதாரருக்கு மொத்தம் 1.25 லட்சம் அபராதம் விதிக்கப்பட்டது. முந்தைய ரிட் மனுக்களின் தாக்கல் மற்றும் நிலுவையில் உள்ள விவரங்களை வெளியிடத் தவறிய மனுதாரரின் நடத்தை, இந்த நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவுகளின் உள்ளடக்கங்களை வேண்டுமென்றே தவறாக சித்தரித்தல் மற்றும் IREO திட்டங்களில் நிதி முதலீட்டாளராக இருப்பது தொடர்பான தவறான கூற்று ஆகியவை மனுதாரர் இந்த நீதிமன்றத்தை அசுத்தமான கைகளால் அணுகியுள்ளார் என்பதற்கான சான்றுகள் என்று நீதிபதி மன்மீத் பிரீதம் சிங் அரோராவின் தனி அமர்வு குறிப்பிட்டது. மனுதாரர் நீதிமன்றத்தை தவறாக வழிநடத்தும் நோக்கத்துடன் நீதிமன்றங்களின் செயல்முறையை மீறுவதற்கு எந்த பயமும் இல்லை என்பதை காட்டும் வகையில் பதிவுக்கு முரணான தவறான அறிவிப்புகளை செய்துள்ளார். மனுதாரர் தொழில் ரீதியாக ஒரு வழக்கறிஞர். எனவே சட்ட செயல்முறைகள் மற்றும் பிரமாண பத்திரங்களை தாக்கல் செய்யும் போது உண்மையாக வாக்குமூலம் அளிக்க வேண்டிய கட்சி மனுதாரரின் கடமை பற்றி அறிந்திருக்கிறார் என்று நீதிமன்றம் மேலும் கூறியது. மனுதாரர் சார்பாக வழக்கறிஞர் ஹிமான்ஷு உபாத்யாயாவும் பிரதிவாதிகள் சார்பாக வழக்கறிஞர் அமோல் சின்ஹாவும் ஆஜரானார்கள். வழக்கின் சுருக்கமான உண்மைகள்: ஒரு வழக்கறிஞரான மனுதாரர் ஒரு ரியல் எஸ்டேட் திட்டத்தில் நடந்ததாக கூறப்படும் நிதி மோசடியை விசாரிக்க அமலாக்க இயக்குநரகம் ED உட்பட பல்வேறு அதிகாரிகளுக்கு வழிகாட்டுதல்களை கோரி 5 ரிட் மனுக்களை தாக்கல் செய்தார். புதிய பெயரில் விளம்பரப்படுத்தப்பட்ட இந்த திட்டம் பல ஆண்டுகளுக்கு முன்பு கைவிடப்பட்ட முந்தைய குடியிருப்பு மேம்பாட்டின் மறுதொடக்கம் என்றும் சிக்கலான பங்குதாரர் கட்டமைப்புகள் மற்றும் வெளிநாட்டு பரிவர்த்தனைகள் மூலம் நிதிகள் திருடப்பட்டதாகவும் அவர் குற்றம் சாட்டினார்.
மனுதாரரின் கூற்றுப்படி, திட்டத்துடன் தொடர்புடைய நிலம் 1000 கோடிக்கு அதிகமான கடனை பெறுவதற்காக மோசடியாக அடமானம் வைக்கப்பட்டுள்ளதாகவும், வீடு வாங்குபவர்களிடமிருந்து சேகரிக்கப்பட்ட வருமானம் தவறாக பயன்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் வாதிட்டார். சட்டப்பூர்வ தாக்கல்கள் ஒழுங்குமுறை அதிகாரிகளிடமிருந்து தடுத்து நிறுத்தப்பட்டதாகவும், பரிவர்த்தனைகளின் தன்மையை மறைக்க பல குழுக்கள், நிறுவனங்கள் பயன்படுத்தப்படுவதாகவும் அவர் வாதிட்டார். மனுதாரர் அமலாக்கத்துறை, சிபிஐ, EOW மற்றும் ரிசர்வ் வங்கியிடம் விரிவான புகார்களை தாக்கல் செய்ததாக கூறினார். ஆனால் எந்த உறுதியான நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்று குற்றம் சாட்டினார். பண மோசடி தடுப்புச் சட்டம் 2002 இன் கீழ் நீதிமன்ற மேற்பார்வையில் விசாரணை நடத்தவும், IPC குற்றங்களின் கீழ் FIR பதிவு செய்யவும், பரிவர்த்தனையுடன் தொடர்புடைய சொத்துக்களை பறிமுதல் செய்யவும் நீதிமன்றத்திடம் உத்தரவு கோரினார். இரண்டு மனுக்களில் மனுதாரர் தன்னை ஒரு வீடு வாங்குபவர் என்றும் அதன் சேமிப்பு திருப்பிவிடப்பட்டதாகவும் குறிப்பிட்டுள்ளார். ஐந்து ரிட் மனுக்களிலும் உள்ள பிரார்த்தனைகள் கணிசமாக ஒரே மாதிரியாக இருந்தன. விசாரணை நிறுவனங்களிடமிருந்து நடவடிக்கை எடுக்கவும், சர்ச்சைக்குரிய நிலத்தில் மேலும் மேம்பாட்டை முடக்கவும் நீதித்துறை தலையீட்டை கோரின. அமலாக்கத்துறை ஏற்கனவே ஒரு ECIR பதிவு செய்து PMLAவின் கீழ் வழக்கு தொடரும் புகார்களை பதிவு செய்துள்ளதாகவும், அதன் கீழ் நடவடிக்கைகளை தொடங்கியுள்ளதாகவும் கூறி எதிர் பிரமாண பத்திரத்தை தாக்கல் செய்தது. மனுதாரர் தொடர்புடைய திட்டங்களில் எந்த முதலீடும் செய்யவில்லை என்றும், எந்த ஒரு வாங்குபவர் அல்லது ஒதுக்கீடு பெற்றவர் பதிவுகளிலும் அவர் பிரதிபலிக்கவில்லை என்று அமலாக்கத்துறை தெரிவித்துள்ளது. மனுக்கள் எந்த ஆதாரமும் இல்லாமல் தாக்கல் செய்யப்பட்டதாகவும், நடந்து வரும் விசாரணையில் தலையிட முயன்றதாகவும் அமலாக்கத்துறை வாதிட்டது. தனிப்பட்ட பிரதிவாதிகளில் ஒருவர், மனுதாரர் இதற்கு முன்பு இதுபோன்ற பிரார்த்தனைகளுடன் உச்சநீதிமன்றத்தை அணுகியதாகவும், தற்போதைய நடவடிக்கைகளில் வெளியிடப்படாத விஷயத்தை வாபஸ் பெற்றதாகவும் நீதிமன்றத்தின் கவனத்திற்கு கொண்டு வந்தார். நீதிமன்றத்தின் பகுத்தறிவு: மனுதாரருக்கு ரிட் மனுக்களை பராமரிக்க உரிமை உள்ளதா என்பதை ஒப்புக்கொள்ளப்பட்ட உண்மைகளின் அடிப்படையில் மனுக்கள் வேறுவிதமாக பராமரிக்கக்கூடியவை என்பதை நீதிமன்றம் ஆய்வு செய்தது. மனுதாரர் ஒரு வீடு வாங்குபவர், முதலீட்டாளர் அல்லது மோசடியால் நேரடியாக பாதிக்கப்படவில்லை என்பதால் பிரிவு 226இன் கீழ் நீதிமன்றத்தின் அசாதாரண அதிகார வரம்பை பயன்படுத்த அவருக்கு எந்த சட்டப்பூர்வ தகுதியும் இல்லை என்று அது கூறியது. தற்போதைய ரிட் மனுக்களில் வெளிப்படும் உண்மைகளின் பார்வையில் மனுதாரர் வீடு வாங்குபவராக தகுதி பெறவில்லை அல்லது நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ பாதிக்கப்படவில்லை என்பதில் எந்த சர்ச்சையும் இல்லை. ஏனெனில் பிரதிவாதி எண் 6 மற்றும் அதன் முக்கிய நிர்வாக பணியாளர்கள் செய்யப்பட்டதாக கூறப்படும் நிறுவன தவறான மேலாண்மை மற்றும் நிதியை தவறாக பயன்படுத்துதல் போன்ற செயல்களால் அவர் பாதிக்கப்படவில்லை. இதன் விளைவாக அரசியலமைப்பின் பிரிவு 226இன் கீழ் இந்த நீதிமன்றத்தின் அசாதாரண ரிட் அதிகார வரம்பை பயன்படுத்த உரிமை உள்ளதால் மனுதாரர் பாதிக்கப்பட்ட நபர் வகைக்குள் வரமாட்டார் என்று நீதிமன்றம் குறிப்பிட்டது.
முந்தைய மனுக்களை வெளியிடாமல், குறிப்பாக இதே போன்ற எந்த விஷயமும் தாக்கல் செய்யப்படவில்லை என்ற தவறான அறிவிப்புடன் பல மனுக்களை தாக்கல் செய்வதை நீதிமன்றம் குறிப்பிட்டது. மனுதாரர் WP CRL 862/2024 மற்றும் WP CRL 1219/2024 இன் தான் ஒரு வீடு வாங்குபவர் என்றும் அவர் கடினமாக சம்பாதித்த பணத்தை பிரதிவாதி கட்டுபவர் ஏமாற்றியுள்ளார் என்றும் தவறான அறிக்கையை அளித்தார். IREO திட்டங்களில் தான் எந்த நிதி முதலீடும் செய்யவில்லை என்பதை மனுதாரர் ஒப்புக்கொள்கிறார். பராமரிக்கக்கூடிய தன்மை குறித்து ஆட்சேபனையை தவறாக வழிநடத்தவும் சமாளிக்கவும் இந்த அறிக்கையை செய்யப்பட்டது. ஏற்கனவே முடிவு செய்யப்பட்ட விஷயங்களை மீண்டும் திறக்கவும், அந்த உண்மையை வெளியிடாமல் அமலாக்க நடவடிக்கைகள் ஏற்கனவே நடந்து கொண்டிருந்தாலும் விசாரணைக்கு அழுத்தம் கொடுக்கவும் இந்த மனுக்கள் முயற்சிப்பதாக நீதிமன்றம் குறிப்பிட்டது. முந்தைய ரிட் மனுக்களின் தாக்கல் மற்றும் நிலுவையில் உள்ள தன்மையை வெளியிடத் தவறிய மனுதாரரின் நடத்தை இந்த நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவுகளின் உள்ளடக்கங்களை வேண்டுமென்றே தவறாக சித்தரித்தல் மற்றும் IREO திட்டங்களில் நிதி முதலீட்டாளராக இருப்பது தொடர்பான தவறான கூற்று ஆகியவை மனுதாரர் இந்த நீதிமன்றத்தை அழுக்கு கைகளுடன் அணுகியுள்ளார் என்பதற்கான சான்றுகள். மனுதாரர் பதிவுக்கு மாறாக தவறான அறிவிப்புகளை செய்துள்ளார். நீதிமன்றத்தை தவறாக வழிநடத்தும் நோக்கத்துடன் நீதிமன்றங்களின் செயல்முறையை மீறுவதற்கும் எந்த பயமும் இல்லை என்பதை காட்டுகிறது என்று பெஞ்ச் குறிப்பிட்டது. அதன்படி நீதிமன்றம் வழக்கு விசாரணைக்கு உரிய தகுதியின்மை மற்றும் பராமரிக்க முடியாத தன்மை காரணமாக மனுக்களை தள்ளுபடி செய்து 5 மனுக்களிலும் தலா 25,000 செலவுகள் விதித்தது. மேலும் மற்ற மனுக்கள் நிலுவையில் இருப்பதை மறைத்ததற்காகவும் தாக்கல் செய்யவில்லை என்று தவறான அறிவிப்பை வெளியிட்டதற்காகவும் இந்த நீதிமன்றம் பிறப்பித்த முந்தைய உத்தரவுகளின் உள்ளடக்கங்களை தவறாக சித்தரித்ததற்காகவும் ஒவ்வொரு மனுவிற்கும் ரூபாய் 25,000 மட்டும் செலவு மனுதாரர் மீது விதிக்கப்படுகிறது. கூறப்பட்ட மொத்த செலவு 1.25 ஆயிரம் 2 வாரங்களுக்குள் டெல்லி உயர்நீதிமன்றம் சட்ட சேவைகள் குழுவில் DHCLSC deposit செய்ய வேண்டும். மேலும் இணக்கத்திற்கான பிரமாண பத்திரத்தை மனுதாரர் அதன் பிறகு ஒரு வாரங்களுக்குள் தாக்கல் செய்ய வேண்டும் என்று கூறியது. மேற்காணும் சட்ட நம்ம வழக்குகளில் பார்த்திங்கன்னா சில ஒரு துறை சார்ந்து இப்போ புரியாத ஒரு வாக்கியங்கள் உள்ளது, அதனுடைய விவரத்தை பார்க்கலாம். அமலாக்க இயக்குநரகம் ED பண மோசடி தடுப்புச் சட்டம் PMLA 2002 கீழ் ஒரு குறிப்பிட்ட குற்றத்தை பற்றி விசாரணை செய்ய ECIR எனப்படும் அமலாக்க வழக்கு தகவல் அறிக்கையை பதிவு செய்கிறது. ECIR என்பது EDயின் உள் ஆவணமாகும். ஆனால் குற்றம் சாட்டப்பட்டவருக்கு அதன் நகல் வழங்குவது கட்டாயமில்லை.
ECIR பற்றி கூடுதல் தகவல்கள். ECIR என்றால் என்ன? அமலாக்க வழக்கு தகவல் அறிக்கை. ECIR என்பது அமலாக்க இயக்குநரகம் ED பண மோசடி தடுப்புச் சட்டம் PMLA 2002இன் கீழ் ஒரு வழக்கை பதிவு செய்யும் போது உருவாக்கும் ஒரு உள் ஆவணமாகும். ECIR பதிவு செய்வது ஏன்? ED ஒரு குற்றத்தை பற்றி விசாரணை செய்ய ECIRஐ பதிவு செய்கிறது. இது PMLA சட்டத்தின் கீழ் ஒரு வழக்கை பதிவு செய்வதற்கான முதல் படிநிலையாகும். ECIR நகல் கிடைக்குமா? குற்றம் சாட்டப்பட்டவருக்கு ECIR நகலை வழங்குவது EDக்கு சட்டப்பூர்வமாக கட்டாயமில்லை. ECIR ஒரு FIRக்கு சமமா? ECIR என்பது EDக்குள் ஒரு உள் ஆவணமாகும். அதே சமயம் FIR என்பது காவல்துறையால் பதிவு செய்யப்படும் ஒரு ஆவணமாகும். ECIR ரத்து செய்யப்படுமா? ஒரு குற்றச்சாட்டுக்கு FIR ரத்து செய்யப்பட்டால் அதன் அடிப்படையில் பதிவு செய்யப்பட்ட ECIR ரத்து செய்யப்பட வேண்டிய அவசியமில்லை. அடுத்து பார்த்திங்கன்னா, அந்த PMLA என்பது பண மோசடி தடுப்புச் சட்டம் ஆகும். இந்த சட்டத்தின் கீழ் வழக்கு என்பது சட்டவிரோதமாக ஈட்டிய பணத்தை மறைக்க அல்லது சட்டப்பூர்வமானதாக காட்ட முயற்சித்த குற்றத்திற்காக பதிவு செய்யப்படும் வழக்கு ஆகும். PMLA என்றால் என்ன? பண மோசடி தடுப்புச் சட்டம் 2002 சட்டவிரோதமாக ஈட்டிய பணத்தை மறைக்க அல்லது சட்டப்பூர்வமாக்க முயல்வதை தடுக்கும் நோக்கத்துடன் இயற்றப்பட்டது. ஒருவர் திட்டமிட்ட குற்றத்தில் ஈட்டப்பட்டிருந்தால் அதன் மூலம் கிடைத்த பணத்தை சட்டப்பூர்வமான சொத்தாக காட்ட முயற்சித்தால் அது பண மோசடி ஆகும். PMLAயின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்படுவது எப்படி? ஒருவர் திட்டமிட்ட குற்றத்தில் ஈட்டப்பட்டிருந்தால் அதன் மூலம் கிடைத்த பணத்தை கையாண்டால் PMLAயின் வழக்கு பதிவு செய்யப்படும். அமலாக்க இயக்குநரகம் ED PMLAயின் கீழ் வழக்குகளை பதிவு செய்து விசாரணை செய்யும் அதிகாரம் கொண்டது. இந்த வழக்குகளில் குற்றம் சாட்டப்பட்டவரின் சொத்துக்களை முடக்கவும் கைது செய்யவும் EDக்கு அதிகாரம் உள்ளது. PMLAயின் கீழ் குற்றம் நிரூபிக்கப்பட்டால் கடுமையான தண்டனைகள் விதிக்கப்படும். PMLAயின் வழக்குகள் தொடர முடியும். ஒருவர் ஒரு குற்றத்திற்காக விடுவிக்கப்பட்டாலும் PMLAயின் கீழ் ஒரு வழக்கு தொடரப்படலாம். ஏனெனில் PMLA என்பது தனி சட்டமாகும். PMLAயின் கீழ் வழக்குகளில் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் வழக்கு ஆவணங்களின் நகலை பெற உரிமை உண்டு. கீழ்வரும் குற்றங்களுக்கு ஜாமீன் பெறுவது கடினம். கீழ் வழக்குகள் தொடர்பான சில முக்கிய அம்சங்கள். திட்டமிட்ட குற்றம் என்பது PMLAயின் கீழ் ஒரு முக்கிய குற்றமாகும். ஒரு குற்றத்தில் ஈடுபட்டிருந்தால் அந்த குற்றத்தின் மூலம் கிடைத்த பணத்தை கையாண்டால் PMLAயின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்படும். சொத்துக்களை இணைப்பதற்கான விதிகள் உள்ளன. சட்டவிரோத பண பரிமாற்றத்தில் ஈடுபட்டிருந்தால் சொத்துக்கள் இணைக்கப்படலாம். குற்றம் சாட்டப்பட்டவர்கள் நியாயமான விசாரணைக்கான உரிமையை கொண்டுள்ளனர். வரும் வழக்குகள் அமலாக்க இயக்குநரகத்தின் ED விசாரிக்கப்பட்டு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு உட்படுத்தப்படும். CBI என்பது மத்திய புலனாய்வு பிரிவு, ஒரு சிறப்பு புலனாய்வு அமைப்பாகும். இது ஊழல், பொருளாதார குற்றங்கள் மற்றும் மாநிலங்களுக்கு இடையேயான குற்றங்களை விசாரிக்கும். EOW என்பது பொருளாதார குற்றப்பிரிவு. இது பொருளாதார குற்றங்களை, குறிப்பாக மோசடி, போலி நாணயங்கள் மற்றும் பண மோசடி போன்ற குற்றங்களை விசாரிக்கும் ஒரு சிறப்பு பிரிவு.
மத்திய புலனாய்வு பிரிவு அல்லது மத்திய புலனாய்வு துறை என்பது இந்திய அரசின் ஒரு முக்கிய புலனாய்வு அமைப்பாகும். இது ஊழல், மோசடி மற்றும் மாநிலங்களுக்கு இடையேயான குற்றங்களை விசாரிக்கிறது. பன்னாட்டு காவல்துறைக்கான இந்தியாவின் அதிகாரப்பூர்வ அமைப்பாகவும் உள்ளது. பொதுவாக சிபிஐ என்பது ஊழல் வழக்குகள், கடுமையான பொருளாதார குற்றங்கள் மற்றும் மோசடிகள் போன்றவற்றை விசாரிக்க நியமிக்கப்படுகிறது. சிபிஐ ஒரு இயக்குனர் தலைமையில் இயங்குகிறது. அவர் காவல்துறை இயக்குனர் ஜெனரல் அந்தஸ்தில் உள்ளார். EOW பொருளாதார குற்றப்பிரிவு என்பது பொருளாதார குற்றங்களை விசாரிக்கும் ஒரு சிறப்பு பிரிவாகும். இது குறிப்பாக போலி நாணயத்தாள்கள், பண மோசடி மற்றும் பிற பொருளாதார குற்றங்களை கண்காணிக்கிறது. பொருளாதார குற்றங்கள் தொடர்பான வழக்குகளை அமலாக்க இயக்குநரகத்திற்கு புகார் அளிக்க நோடல் ஏஜென்சியாகவும் உள்ளது. இது பண மோசடி தடுப்புச் சட்டம் PMLA மற்றும் அந்நிய செலவாணி மேலாண்மை சட்டம் FEMA தொடர்பான வழக்குகளை விசாரிக்கிறது. தேசிய புலனாய்வு நிறுவனம் NIA மற்றும் CBI போன்ற அமைப்புகளுக்கு அவ்வப்போது அறிக்கைகளை அனுப்பும். சுருக்கமாக CBI என்பது மத்திய அரசின் ஒரு முக்கிய புலனாய்வு அமைப்பாகும். இது பல்வேறு குற்றங்களை விசாரிக்கும் அதே நேரத்தில் EOW என்பது ஒரு பொருளாதார குற்றங்களை பிரத்யேகமாக விசாரிக்கும் ஒரு பிரிவு ஆகும். அடுத்து அமலாக்க இயக்குநரகம் ED என்பது இந்தியாவில் பொருளாதார குற்றங்களை எதிர்த்து போராடுவதற்கும் பொருளாதார சட்டங்களை அமல்படுத்துவதற்கும் பொறுப்பான ஒரு சட்ட அமலாக்க மற்றும் பொருளாதார புலனாய்வு நிறுவனமாகும். இது இந்திய அரசின் வருவாய்த்துறையின் கீழ் இயங்குகிறது. மேலும் இது பண மோசடி தடுப்புச் சட்டம் 2002 மற்றும் அந்நிய செலவாணி மேலாண்மை சட்டம் 1999 போன்ற சட்டங்களை அமல்படுத்துகிறது. அமலாக்க இயக்குநரகத்தின் பணிகள் பொருளாதார குற்றங்கள் மற்றும் பண மோசடி ஆகியவற்றை கண்டறிந்து விசாரணை நடத்துதல், சட்டவிரோத பண பரிவர்த்தனைகள் மற்றும் அந்நிய செலவாணி சட்டமீறல்கள் போன்றவற்றை ஆய்வு செய்தல், சட்டத்திற்கு புறம்பான செயல்களில் ஈடுபடுபவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுத்தல். சுருக்கமாக அமலாக்க இயக்குநரகம் ED என்பது பொருளாதார குற்றங்களை ஒடுக்குவதற்காக இந்திய அரசால் நிறுவப்பட்ட ஒரு அமைப்பாகும். அடுத்து பார்த்திங்கன்னா ஐரியோ திட்டம் என்பது இந்தியாவில் ரியல் எஸ்டேட் திட்டங்களை உருவாக்கும் ஒரு நிறுவனம். அவர்கள் குர்கான், லூதியானா மற்றும் பஞ்ச்குலா போன்ற இடங்களில் பல குடியிருப்பு, வணிக மற்றும் சில்லறை மேம்பாட்டு திட்டங்களை செயல்படுத்தியுள்ளனர். ஐரியோவின் முக்கிய திட்டங்கள் சில. ஐரியோ ஸ்கை ஆன் இது குர்கானில் உள்ள ஒரு குடியிருப்பு திட்டம். இதில் 2, 3 மற்றும் 4 படுக்கையறைகள் கொண்ட அடுக்குமாடி குடியிருப்புகள் உள்ளன. ஐரியோ கிராண்ட் ஆர்ச் இது குர்கானில் செக்டார் 58இல் உள்ள ஒரு குடியிருப்பு திட்டம். இது ஆடம்பர வசதிகள் மற்றும் நவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய பிரத்யேக கட்டிடக்கலை கொண்டுள்ளது. ஐரியோ சவன்னா இது குர்கானில் உள்ள சோஹ்வானாவில் உள்ள ஒரு பிளாட் திட்டமாகும். ஐரியோ சிட்டி இது குர்கானில் உள்ள ஒரு ஒருங்கிணைந்த நகரமாகும். இதில் பள்ளிகள், மருத்துவமனைகள், வணிக வளாகங்கள் மற்றும் சமூக வசதிகள் உள்ளன. ஐரியோ ஃபைவ் ரிவர் இது பஞ்ச்குலாவில் உள்ளது ஒரு ஒருங்கிணைந்த நகரமாகும். இதில் குடியிருப்பு, வணிகம் மற்றும் சில்லறை மேம்பாடுகள் உள்ளன. ஐரியோவின் திட்டம் வாடிக்கையாளர்களுக்கு உயர்தரமான மற்றும் ஆடம்பரமான குடியிருப்புகள் இடங்களை உருவாக்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இன்றைய பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு பதிவு. நான் உங்கள் தோழர் மகாவிஷ்ணு. நன்றி, வணக்கம்.